வாழ்க்கையில எப்பவுமே இவர் நமக்கு துணை, அவர் நமக்கு துணை, அவர் நம்மளை காப்பாத்துவாங்க, இவங்க நம்மளை காப்பாத்துவாங்க, அவங்க நம் கூடவே வருவாங்க, இல்லை இருப்பாங்க அப்படின்னு நிறைய நம்பிடு இருப்போம், இல்லை நம்பிக்கொண்டு இருப்போம். இப்படி நம்பி நம்பி நிறைய ஏமாந்தும் போயிருக்கோம். இப்படி எல்லாம் புலம்பாதவர்கள் யாராவது இருக்கிறாங்களா? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம முருகன் ஆராதனை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் அப்படியே லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க, முருகன் துணை என்று. இவங்களை வாழ்க்கையில இவ்வளோ நம்பினேன், அவ்வளோ நம்பினேன், என்ன வாழ்க்கையில ஏமாத்த மாட்டாங்கன்னு நம்பினேன், ஆனா எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க இப்படின்னு புலம்புற எல்லாருமே ஒருத்தர் நம்ப மறந்துடுங்க. யாரு? நம்ம சொந்த கடவுளான நம்ம அப்பன் முருகன் கந்தன் தான் நமக்கு என்னைக்கும் துணை அப்படிங்கிறத ஏன் நம்ப மறக்கிறோம்? மற்றவர்கள் நமக்கு துணை அப்படிங்கிறத நம்ம நம்புறதுக்கு முன்னாடி அவன்தான் நமக்கு துணை அப்படின்னு உறுதியா நம்பணும்ல. அந்த நம்பிக்கையை நமக்கு தரணும்ல. அந்த நம்பிக்கையை தரும் வண்ணத்தில் ஒரு அழகான பாட்டு இருக்கிறது.